செங்கோட்டையன் அவர்கள் இப்போ டெல்லியில இருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களையும் அமித்ஷாவையும் மற்றும் பல முக்கிய தலைவர்களை சந்திக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் கோரியிருப்பதாக தகவல். அப்பாயின்மெண்ட் மட்டும் கிடைச்சதுன்னா அது செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட இதே கேள்வியை வச்ச போது அவரு சேச்சே நான் சாமி கும்பிடதாப்பா இங்க வந்தேன் அப்படின்னு சொன்னாப்ல. எந்த கோயிலுக்கு போறீங்கன்னு அடுத்த கேள்வி வச்சா நான் ஹரித்வாருக்கு போறேன் அப்படின்னு சொன்னாரு. ஹரித்வாருக்கு போய் ராமரை கும்பிட்டுக்கிட்டு வரப்போறேன் அப்படின்னு தெளிவுபடுத்தினாரு. ஆனா ஹரித்வார்ல இருக்கிறது சிவன் கோயில் தான். செங்கோட்டையன் அவர்கள் தெரியாம தவறுதலா சிவன் கோயிலை ராமர் கோயில்னு மாத்தி சொன்னாரா, இல்லைன்னா வேணும்னு சிவன் கோயிலை ராமர் கோயில்னு மாத்தி சொன்னாரா? செங்கோட்டையன் வேணும்னே ஏதோ ஒரு மறைமுக கருத்தை இதுல தெரிவிச்சாரோ அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். அதனால ரிப்போர்ட்டர்ஸ் அடுத்தடுத்த கேள்விகளை தொடர்ந்து வச்சாங்க. நீங்க நிர்மலா சீதாராமனை சந்திக்க போறதா சொல்றது உண்மையா பொய்யானு. அதுக்கு அவர் பதில் சொல்லாம சிரிப்பை மட்டுமே பதிலா சொன்னார். சரி, இப்ப நீங்க கோயிலுக்கு போறீங்க, ஓகே, மறுபடியும் கோயிலுக்கு போயிட்டு திருப்பி இதே டெல்லி ஏர்போர்ட்டுக்கு வந்து தான் தமிழ்நாட்டுக்கு கிளம்புவீங்க, கரெக்ட் தானே அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா அப்படின்னு சொன்னாரு. அப்ப நீங்க ஹரித்வார் பயணத்தை முடிச்சுக்கிட்டு மறுபடியும் டெல்லி வரும்போது பாஜக தலைவர்களையோ அல்லது வேற ஏதேனும் கட்சி தலைவர்களையோ நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டதுக்கு அதற்கும் ஆமா நான் சந்திப்பேனே சொல்லல, இல்ல நான் சந்திக்க மாட்டேனே சொல்லல. அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் ஒருமித்த கருத்துல ஒரே விஷயத்தை ஓங்கி ஒலிக்கிறாங்க. அவர் 100% ஷுவர் இதை ஒரு அரசியல் பயணமா தான் மேற்கொண்டிருக்காரு. ஹரித்வாருங்கிறது ஜஸ்ட் ஒரு சப்பக்கட்டு மட்டுமே. ஆனா கொஸ்டின் என்னன்னா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான். ஏன்னா பிஜேபியோட மூத்த தலைவர்கள் கிட்ட இருந்து அப்பாயின்மெண்ட் கிடைச்சா அது எடப்பாடியை கோபப்படுத்தும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியலோட தற்போதைய சூழ்நிலையா இருக்குது. இந்த சூழ்நிலையில பாஜக தலைவர்கள் செங்கோட்டையனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பார்களா கொடுக்க மாட்டார்களா என்பது மட்டும்தான் இப்போதைக்கு கேள்வியே. அப்படி அப்பாயின்மெண்ட் கிடைச்சு அந்த மீட்டிங்ல என்ன பேசுவாங்கிறதுலாம் ரெண்டாவது. அப்பாயின்மெண்ட் கிடைச்சாலே அது செங்கோட்டையன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாகவும் எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாகவும் கருதப்படும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் தொடர்ச்சியா அவங்களோட விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த சம்பவங்கள்லாம் குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? செங்கோட்டையன் அவர்களுக்கு பாஜக மேலிடத்தில் இருந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா? சந்திக்க முன் வருவார்களா? இல்லைன்னா அப்பாயின்மெண்ட்லாம் கிடையாதுப்பா, திருப்பி ஊருக்கே போப்பா அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கப்படுவாரா அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே நடக்கின்ற இந்த மோதல்ல நீங்க யார் பக்கம், எடப்பாடி பக்கமா அல்லது செங்கோட்டையன் பக்கமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஷேர் பண்ணுங்க. Thank you.